நாளைக்கு 9ஆம் தேதி வைகாசி விசாகம். ஆல்ரெடி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். Madurai Mala யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பாருங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் பழையது கூட்ட வேண்டாம், அதை நீங்கள் சேர்க்காம பார்த்துக்கோங்க. கார்த்தால பழைய சாம்பார் இல்லை பழைய குழம்பு, பழைய சாதம், அந்த மாதிரி பழசு ஒன்றுமே கூட்ட வேண்டாம். பருப்பு போட்டு சாம்பார் வைங்கோ நாளைக்கு, ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் சக்கரை பொங்கல் இல்லை பால் பாயசம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் ஆற்றுல சந்த பண்ணி நீங்கள் அதை முருகப்பெருமானுக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். வேல்மாறல் ஒரு ஸ்லோகம் ஒன்று சொன்னேன்னாக்கா ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் இதில் சொல்கிறேன். அதை நீங்கள் நாளைக்கு உங்களால் எத்தனை தடவை, அதை தவிர உங்களுக்கு என்ன ஸ்லோகம் திருப்புகழ் பாடிக்கலாம், என்ன வேணாலும் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் எல்லாம் சொல்லுங்க. இது சொன்னால் ரொம்ப விசேஷம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க, ரொம்ப விசேஷம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன்.